கொஞ்சம் <laughs> சார் <laughs> oh <sir, please. laughs> <laughs> படி பாத்தோம் யாரை முடிக்க பரவா மச்சி ஏய் இங்க இங்க அன்னைக்கு அப்படியே ஃபாலோ பண்ணாதே ஓடி ஒரு ஓட்டை வளரும் நான் ஒரு ஓட்டை வளர்க்கிறேன் யாருக்குடா ஆளுங்க ஓட்டை அவ்ளோதான் இத வந்து கேமரா வரட்டே இருக்கு பெரிய ஷாட் ஐயா ஐயா அந்த டெல்லி வாங்க ஐயா ப்ளூ கலர் அண்ணே அண்ணன கடற வரணுமா ஐயோ ப்ளூ கலர் இરાயா வந்து அந்த ஜனல்ல ஒடைதின்றா அதுக்கு அந்த சுரேஷ் சொன்னாருங்க அவர் được கிரியேட்டர் அவர்